யாராவது நிரூபித்தால், பிழையாக இருந்தால், உண்மையிலே பிழையாக இருந்தால், சமிஅனா வ அத்தானா, செய்மட்டோம் செய்மடுத்தோம் கட்டுப்பட்டோம் என்ற அந்த அந்த வட்டத்துக்குள் நாங்கள் வந்து விடுவோம். அப்படியானவர்கள் எங்களுக்கு இந்த உலகத்திலே எந்த லாபமும் தேவையில்லை. எங்களுக்கு தேவை சுவர்க்கத்திலே எல்லோருக்கும் எல்லோருக்கும் சுவர்க்கத்திலே இன்பங்கள் கிடைக்க வேண்டும், நாங்கள் எல்லோருமே நேர்வழிக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த மேடையுடைய நோக்கமும் அதுவாகத்தான் இருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு நான் முடித்துக் கொள்கிறேன். இப்பொழுது உங்களுக்கு முன்னால் அநியாயங்கள் ஒரு இஸ்லாமிய பார்வை என்ற தலைப்பிலே மிகச் சிறந்த ஒரு தலைப்பு. இந்த தலைப்பிலே பல விடயங்களை உங்களுக்கு முன்னால் அல் குர்ஆன் சஹீஹான ஹதீஸ்களின் அடிப்படையில் சில செய்திகளை, மிக முக்கியமான செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக அஷேக் முனாஜி சைலானி அவர்களை மேடை கலைக்கிறேன்.
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கே சொந்தமாகும். அவனது இறுதி தூதர் நமக்கெல்லாம் வழிகாட்டியான நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய நடைமுறைகளை தன்னுடைய வாழ்வாக ஆக்கி கொண்ட உத்தம சஹாபாக்கள், தாபியங்கள், நல்லவர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சலாமும் சாந்தியும் இவ்வானம் பூமி இருக்கும் காலமெல்லாம் உண்டாகட்டும் என வேண்டியதன் பின், இந்த இரவு நேரத்திலே நல்லவைகளை பேச வேண்டும், அதை கேட்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த இடத்திலே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதை போன்று ஆங்காங்கே வீடுகளில் இருந்து கொண்டு இந்த இரவு நேரத்தில் என்னதான் சொல்லப் போகிறார்கள் என்று மிக கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஆண்களே, பெண்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் அன்பார்ந்த சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த உரையை ஆரம்பம் செய்வதற்கு முன்பதாக மிக பணிவான வேண்டுகோள், வீதியை தடுக்கிற விதமாக நப்பாட்டிருக்கிற வாகனங்களை தயவு செய்து கொஞ்சம் ஓரமாக்கி கொள்ளுங்கள். போக்குவரத்துக்கு யாருக்கும் அந்த பாதைக்கு தடை இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய ரெண்டு மூன்று சகோதரர்கள் தயவு செய்து அந்த வாகனத்தில் ரோட்ல போறவங்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாம அந்த வாகனங்களை ஓரமாக்கி கொள்ளுங்க. அல்லாஹ் உணர்வு. அது ஒரு ரெண்டு பேர் போய் செய்வாங்க, எல்லாரும் வெளியே போக தேவையில்லை. அருமையான சகோதரர்களே, உறவுகளே, தஅவா என்றால் மார்க்கத்தின் அழைப்பு. நல்லதுகளை மக்களுக்கு சொல்ல வேண்டும், தீமையை மக்களை விட்டும் தடுக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் பரஸ்பரமாக இருந்து கொள்ள வேண்டும், இறைவனை பயப்பட வேண்டும். அல்லாஹ் தருகின்ற அந்த நிஅமத்துகளை நாங்கள் அனுபவிப்பதோடு எவ்வளவு காலம் இந்த உலகத்திலே வாழுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் சந்தர்ப்பம் தந்திருக்கிறானோ அந்த சந்தர்ப்பத்திலே அல்லாவை பயந்து கொண்டு அல்லாவை பயந்து கொண்டு என்னுடைய மூச்சு, என்னுடைய ரூஹு இந்த உடலை விட்டு பிரிந்துவிட்டால், நான் மண்ணறைக்கு சொந்தக்காரனாக ஆகிவிட்டால் என்னுடைய அடுத்த நிலை என்ன என்று யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் நீண்ட காலம் வாழ்ந்து விட்டோம், நிறைய காலம் வாழ்ந்துட்டோம். அடுத்தது எவ்வளவு நாள் வாழப்போகிறோம் என்று எனக்கும் உங்களுக்கும் தெரியாது. எனவே அடுத்த ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு கட்டத்தையும் அல்லாஹ்வுக்கு பயந்த கட்டங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த இரவு நேரத்திலே நீண்ட நேரம் பேசுவது அவ்வளவு இல்லை. எனவே இந்த இரவு நேரத்திலே உங்களுடைய செவி அறைகளிலே, காதுகளிலே இஸ்லாத்தினுடைய பார்வையில் அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பார்வையில் அநியாயம் என்றால் என்ன, அநியாயத்தை பற்றி islam என்ன சொல்லுகிறது, அநியாயத்தோடு மக்கள் வாழ முடியுமா, அநியாயம் செய்து கொண்டு ஒரு மனிதனுடைய, ஒரு ஆணுடைய, பெண்ணுடைய உள்ளங்கள் நிம்மதியாக இருக்க முடியுமா, அநியாயம் செய்தவர்கள் எப்படி தப்ப முடியும், அவர்களுக்கு உலகத்திலே என்ன தண்டனை, நாளை மறுமையில் என்ன தண்டனை. இந்த உலகத்திலே மனிதர்கள் நிறம், மொழி, சாதி, இடம் கடந்து இந்த அநியாயத்தை மிக சாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த நிலையை எடுத்து பார்த்தாலும் எல்லா கட்டத்திலும் அநியாயம் செய்கிறார்கள்.
சிலர் அநியாயம் செய்வதை அவர்கள் அறியாமலே அதுவும் நன்மை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் மிகப்பெரிய கவலை. அநியாயம் செய்வது பாவம்தான் என்று ஒருவர் விளங்கிக் கொண்டால் அதிலிருந்து தவிர்ந்து விடுவார். ஆனால் மிகப்பெரிய அநியாயத்தை அதை பாவம் என்று கருதாமல் ஒருவர் செய்து கொண்டிருந்தால் இவர் எப்படி திருந்துவது? இவர் எப்போது திருந்துவார்? இவருடைய திருத்தத்துக்கு உண்டான சந்தர்ப்பம் எப்ப கிடைக்கும் என்று நானும் நீங்களும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்ற ஒரு செய்தியை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். புகாரியிலே பதிவாகி இருக்கக்கூடிய ஹதீஸ், இன்னி ஹர்ரம்து துல்ம. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவாக சொல்வதாக, இன்னி ஹர்ரம்து துல்ம, அநியாயம் செய்வதை நான் ஹர்ரம்து துல்ம அலா நஃப்ஸி, எனக்கு நான் ஹராமாக்கி இருக்கிறேன். அல்லாஹ் படைத்த ரப்புல் ஆலமீன் தனக்கு ஹராமாக்கி இருக்கக்கூடிய ஒரு வேலை என்றால் அநியாயம் செய்வதை எனக்கு நானே ஹராமாக்கி இருக்கிறேன் என்று சொல்கிறான். எனவே ஃபலா தவாலமு, நீங்கள் அநியாயம் செய்ய வேண்டாம். படைத்த ரப்புல் ஆலமீன் இஸ்ஸத் அநியாயம் செய்கின்ற விடயத்தை எனக்கு நானே ஹராமாக்கி இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நீங்கள் ஒருவருக்கும் அநியாயம் செய்ய வேண்டாம். அருமையான சகோதரர்களே, இந்த அநியாயம் செய்கின்ற விஷயத்தை கொஞ்சம் மிக கவனமாக நிதானமாக சிந்தித்து பாருங்கள். என்னுடைய உரையை ஆரம்பம் செய்வதற்கு முன்பதாக இந்த செய்தியை ஒளிவாங்கியின் ஊடாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள், இந்த தமிழ் மொழி தெரிந்த இந்த சகோதரர்கள் முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருக்கலாம், கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இன்று அதிகாலையில் விடிந்ததிலிருந்து இந்த நேரம் வரைக்கும், கூடுதலாக சிந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது, இந்த நேரம் வரைக்கும் நான் ஏதாவது எனது உளமறிய தெரிய யாருக்காவது அல்லது எதற்காவது மிருகங்கள், ஏனைய படைப்பினங்கள், பொருட்கள் அல்லது பிறருடைய சொத்துக்கள் அல்லது அல்லாஹ்வுக்கு தூதருக்கு ஏதாவது அநியாயம் செய்திருக்கிறேனா?
அநியாயம் என்று தெரிந்து நான் செய்திருக்கிறேனா என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்க, கொஞ்சம் யோசிங்க. இப்ப நிறைய பேர் சிந்திங்க சிந்திங்க என்று தொடர்ந்து கதைச்சு கொண்டிருக்கிறது. கொஞ்சம் யோசிங்க. விடிஞ்சதிலிருந்து சுபகு தொழுகையில இருந்து இதுவரைக்கும் இந்த கிட்டத்தட்ட ஒன்பது மணி ஆகுது. இந்த ஒன்பது மணி வரைக்கும் இன்றைக்கு உங்களால் நடந்த அநியாயம் என்ன யோசிச்சு பாருங்க. யோசிக்கிறீங்களா? கொஞ்சம் யோசிங்க. ஒரு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யோசிச்சுட்டு நான் ஒருவருக்கும் அல்லாஹ்வுடைய எந்த படைப்புக்கும் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் இன்றைக்கு நான் அநியாயம் செய்ய இல்லை என்று நினைத்தால் பின்னுக்கு திருப்பி பார்க்க வேணாம், கையை வசத்துங்க, நான் அநியாயம் செய்ய இல்லை, அல்லாஹ்வுக்கு அநியாயம் செய்யவில்லை, ரசூலுல்லாஹ்வுக்கு அநியாயம் செய்யவில்லை, மார்க்கத்துக்கு அநியாயம் செய்யவில்லை, என்னை பெற்ற தாய் தகப்பனுக்கு அநியாயம் செய்யவில்லை, என்னுடைய மனைவிக்கு அநியாயம் செய்யவில்லை, என்னுடைய பிள்ளைக்கு அநியாயம் செய்யவில்லை, பக்கத்து வீட்டாருக்கு அநியாயம் செய்யவில்லை, மாற்று மதத்தவர்களுக்கு அநியாயம் செய்யவில்லை, என்னிடத்திலே வேலை செய்கின்ற தொழிலாளிகளுக்கு அநியாயம் செய்யவில்லை, எனக்கு யாரிடத்திலே நான் வேலை செய்கின்ற அந்த முதலாளிக்கு நான் அநியாயம் செய்யவில்லை, வீட்டிலே நான் வளர்க்கின்ற செல்ல பிராணிகளான ஆடு மாடு கோழிகளாக இருக்கக்கூடிய அந்த பொருட்களுக்கு அநியாயம் செய்யவில்லை, ஏன் அந்த செடி கொடிகளாக இருக்கக்கூடிய எங்களை சூற வளர்கின்ற அந்த தாவரங்களுக்கு அநியாயம் செய்யவில்லை, ஒண்ணுக்குமே நான் அநியாயம் செய்யவில்லை என்று முடிவெடுத்தவர்கள் கொஞ்சம் கையை தூக்குங்க. எல்லாரும் அநியாயம் செஞ்சுட்டா இருக்கிறீங்க, ஒரு தரம் தூக்குறீங்க இல்லையே. அருமையான சகோதரர்களே, இதே போன்றது ஒரு விசாரணை நாளை மறுமையில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் வைத்து உலகத்திலே பிறந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் முதல் இறுதி மனிதன் வரை அத்தனை மனிதர்களும் ஒன்று கூடியிருக்கக்கூடிய ஒரு நாளில் எங்களுடைய நன்மை தீமைகள், நானும் நீங்களும் செய்த அநியாயங்கள் நியாயங்களை பற்றி விசாரிக்கப்படுவோம். ஐம்பது வருடம், நாற்பது வருடம், முப்பது வருடம், இருபது வருடம் வாழ்ந்த ஒரு மனிதனுடைய நடைமுறைகள், செயலேடுகள் கழுத்திலே தொங்கப்பட்டு விரிக்கப்பட்டு, அருமையான சகோதரர்களே, அநியாயம் செய்தவர்கள் அந்த அநியாயத்திற்குரிய தகுந்த பதிலை சொல்லாமல் எங்களுடைய பாதம் நகராது என்றால் நானும் நீங்களும் மறைவானவற்றை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறோம்.
அல்லாஹ்வை காணவில்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லை. அல்லாஹ்வுடைய வார்த்தையை நம்புகிறோம், குர்ஆனை நம்புகிறோம், ஹதீஸை நம்புகிறோம், சொர்க்கம், நரகம், மலக்குமார்கள், வேதங்கள் எல்லாவற்றையும் நம்புகிறோம். அந்த அடிப்படையான மறைவானவற்றை கொண்டு அடிப்படையாக அந்த நம்பிக்கையை கொண்டு என்னுடைய உங்களுடைய வாழ்வும் ஒரு புனிதமான வாழ்க்கையாக இருக்கின்ற வேளையில் அநியாயம் தேவைதானா? யாராவது ஒரு மிருகத்துக்கு, ஒரு ஆட்டுக்கு, ஒரு மாட்டுக்கு, ஒரு பூனைக்கு அடிச்சிட்டாங்கன்னு சொன்னா அது வேதனைப்பட்டால் நல்ல உள்ளம் கொண்டவர்கள் வேதனைப்படுவார்கள். அதுக்கு நான் அடிக்காம இருக்கிறேன், அடிச்சிட்டேன். ஒரு மனிதன் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார், பூனை ஒன்று அவருக்கு பக்கத்துல இருந்து கத்திக்கிட்டே இருக்குது. இந்த சீதேவியும் சோறு போடுற மாதிரி இல்லை, கொஞ்சம் போட, ஒரு கோப்பை சோத்தை தின்ற நீ அதுக்கு ஒரு கொஞ்சம் வச்சா அது தின்னும். இவன் போட மாட்டேன்ப்பான், கடைசியா தான் போடுவேன், கடைசியா தான் போடுவேன், இப்ப போட மாட்டேன், ஒன்னாவது போடுற பழக்கம் எனக்கு கிடையாது. திண்டு முடிஞ்சு மிஞ்சின பிறகு அதை வலிச்சு போடும். பொறுமை இழந்த பூனை கொஞ்சம் தட்டி விட்டுச்சு, சொடுக்குன்னு அடிச்சு விட்டான். அந்த அடியை வாங்கிட்டு அந்த பூனை இதுக்கு பிறகு இந்த ஆள் சோறு போட மாட்டான்னு போயிரு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரியவர்களே, ஏன் பூனையை சொல்றோம் தெரியுமா? நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இபாதத்து செய்த ஒரு பெண், இபாதத்து செய்த ஒரு பெண் ஒரு பூனையுடைய விடயத்திலே இபாதத்து செய்த ஒரு பெண் பூனையுடைய விடயத்திலே அதை கட்டி போட்டு உணவு கொடுக்காமல் இருந்து அந்த பூனையை நோவினைப்படுத்தி பூனை இறந்த காரணத்தினால் ஒரு இபாதத்து செய்த வணக்கம் செய்த ஒரு பெண் நரகத்தில் நுழைந்தாள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நமது மார்க்கம் மிக தெளிவாக சொல்லுகின்ற அந்த மார்க்கம் அடுத்த விடயத்திலே வறுமையும் கஷ்டமும் பிரச்சனைகளும் மனச்சஞ்சலமும் வாழ்வின் தோல்வியை அனுபவித்து விபச்சாரத்தை தன் தொழிலாக கொண்ட ஒரு பெண், விபச்சாரத்தை தன்னுடைய உடலை விற்று பிழைக்கக்கூடிய அந்த மோசமான தொழிலை செய்யக்கூடிய ஒரு பெண் நாவரண்டு தண்ணீர் தாகமெடுத்து ஒரு கிணற்றின் ஒரு குவளைக்கு அருகிலே நின்ற ஒரு நாய், அந்த நாய்க்கு தண்ணீருடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வேண்டி அந்த கிணற்றுக்குள் இருக்கின்ற அந்த நீரை மிகவும் சிரமப்பட்டு எடுத்து அந்த நாய்க்கு கொடுத்ததனால் அந்த பெண்ணுக்கு சொர்க்கம் கிடைக்குது என்று எங்களுடைய மார்க்கம் சொல்லுகிறதாக இருந்தால், கருணை, நீதி, நியாயம், அநியாயங்களை பற்றி இந்த islam மிக தெளிவாக பேசிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புக்குரியவர்களே, பலமானவர்கள், சக்தி உள்ளவர்கள் சக்தி இல்லாதவர்களை நசுக்குகின்ற காலம்.
நசுக்குகின்ற காலம், இயலுமானவர்கள் இயலாதவர்களை அடிமைப்படுத்துகின்ற காலம், இயலுமானவர்கள் உடலும் உள்ளமும் அல்லது பணமும் அல்லது அதிகாரங்களும் பலமாக இருந்து கொண்டு அதிலே நலிவடைந்து போய் இருப்பவர்களை ஆணவத்துடனும் அதிகாரத்துடனும் பார்க்கின்ற ஒரு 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 கெட்ட காலம், கெட்ட அமைப்பு. islam நீதியை பற்றி நியாயத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீண்ட நேரம் பேசுவது நோக்கமில்லை என்று நான் சொன்னது போல மிகச் சுருக்கமாக எங்களை, என்னை, உங்களை கொஞ்சம் நிறுத்து பாருங்கள். நெருங்க, என்னுடைய வாழ்க்கையிலே நான் என்ன செய்கிறேன் என்று நிறுத்து பாருங்கள். எங்களுடைய சரியையும் பிழையும் பகுப்பாய்வு செய்யுங்கள். பிழைகளை வேறாகவும் சரியை வேறாகவும் அப்படியே ஒதுக்கிவிட்டு நல்லதுகளை மிக வேகமாக செய்ய பாருங்கள். நானும் நீங்களும் சிந்திக்கின்றது சிந்தனைகளின் ஊடாக மரணம் வந்து குறுக்கிட்டு விட்டால் அருமையான சகோதரர்களை, நானும் நீங்களும் தோத்து விடுவோம். உலகத்திலேயே அநியாயத்திலேயே மிக முதலாவது மிகப்பெரிய அநியாயம் அல்லாஹ்வுக்கு அடியார்கள் செய்கின்ற அநியாயம். படைத்த ரப்பு படைத்த ரப்புடைய நியாமத்துகளை அனுபவித்துக் கொண்டு நன்றி கெட்ட தனமாக அந்த அல்லாஹ்வுக்கு அநியாயம் செய்வது இருக்கிறது இல்லையா, இது மிகப்பெரிய அநியாயம். அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய நியாமத்தை அனுபவித்துக் கொண்டு அல்லாஹ்வுக்கு இணை வைத்துக் கொண்டிருந்தால், ஷிர்க் செய்தால் ஒரு பொழுதும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இந்த அநியாயத்தை, இந்த துல்மை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இன்று மக்கள் விதர்ப்பமாக islam குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலே சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது அல்லது சொல்ல சொல்லப்படுகின்ற பொழுது தவறுதலாக அவர்கள் இந்த இஸ்லாமிய வார்த்தைகளை இயக்க வார்த்தைகளாக நினைக்கிறார்கள். பெரிய கவலையான விஷயம் அப்படி ஊட்டப்பட்டு விட்டது. அருமையான சகோதரர்களே, இயக்கம் வளர்க்க வந்தவர்கள் அல்ல நாங்கள். நானும் நீங்களும் முஸ்லிம்கள் கலிமா சொன்னவர்கள் யாராக இருக்கட்டும், இயக்க வெறி பிடித்து அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று வருட காலமாக இஸ்லாத்தை வளர்த்தார்கள், இஸ்லாமியர்களை உருவாக்கினார்கள். இயக்கம் வளர்க்கவில்லை. எந்த இயக்கத்தின் அடிப்படையிலேயும் ரசூலுல்லாஹ் வளர்க்கவில்லை. அவர்கள் சொர்க்கவாதிகளை உருவாக்கினார்கள். இருபத்தி மூன்று வருட கால வாழ்க்கை மக்காவிலும் மதீனாவிலும் துன்பங்களை பரிசாக பெற்றுக் கொண்டு, இழப்புகளை சந்தித்துக் கொண்டு, தன் குடும்பங்களை கருவறுத்துக் கொண்டு, துன்பத்துக்கு மேல் துன்பமாக அனுபவித்து அனுபவித்து அருமையான சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயக்கம் வளர்க்கவில்லை, islam வளர்த்தார்கள்.
இஸ்லாமியர்களை உருவாக்கினார்கள். நரகத்தின் விளிம்பிலே இருந்து கொண்டிருந்த ஒரு சமூகத்தை சொர்க்கத்துக்குள் கொண்டு வந்தார்கள். அந்த சஹாபாக்கள் தங்களுடைய நாவுகளாலே சொல்லுகிறார்கள், நான் யார் தெரியுமா? என்னுடைய கடந்த கால நடவடிக்கை என்ன தெரியுமா? நான் எப்படி மோசமானவனாக இருந்தேன் தெரியுமா? நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த புரட்சிகரமான இந்த தாவாவின் பிறகு என்னை படைத்த ரப்பை நான் தூய்மையாக இடம் கண்டேன், சொர்க்கத்துக்கு போவதற்குரிய சரியான வழியை கண்டேன், மனதிலே நிம்மதி தரக்கூடிய இபாதத்தை கண்டேன், இரக்க சிந்தனை, பாச உணர்வு, கருணை, நியாயம், நீதி என்னவென்றால் அவைகளை உணர்ந்து கொண்டோம் என்றெல்லாம் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடிச்சுவடுகளிலே வந்த ஜஅஃபர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உட்பட தன்னுடைய சுயசரிதியை அநேகமான சஹாபாக்கள் சொல்வதை நாங்கள் வரலாறுகளிலே பார்க்கிறோம். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அநியாயத்திலே முதலாவது அநியாயம் அடியார்கள் அல்லாஹ்வுக்கு செய்வது. இரண்டாவது, எந்த இபாதத்தாக இருந்தாலும் எந்த வணக்கமாக இருந்தாலும் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வணக்கத்தை காட்டியிருக்கிறார்கள். குத்து மதிப்பாக மேலணிந்த வாரியாக செய்தால் செய்யுங்கள், செய்யாவிட்டா பரவாயில்லை, ஒரு பத்தை செய்யுங்க, இரண்டாவது ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற விதத்திலெல்லாம் இபாதத்தை விட்டு விட்டு போகவில்லை. அப்படி சொல்லிக் கொடுக்கவும் இல்லை. தொழுகையாக இருந்தால் என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்க. ஹஜ் உம்ராவாக இருந்தால் ஹுது அன்னி மனாசிக்கக்கும், இந்த ஹஜ் உம்ராவை பற்றி சொல்லுகின்ற பொழுது அதனுடைய வணக்கத்தை என்னிடத்திலே இருந்து நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். ஜக்காத், சதக்கா, ஏனைய இபாதத்துகள், பண்பாடுகளை பற்றி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக மக்களுக்கு சொல்லி காட்டிவிட்டு இறுதி வேளையில் தன்னுடைய இந்த பயணம் முடிவடைகின்ற அந்த இறுதி வேளையில் யார் எந்த சமூகத்தின் மத்தியிலே இந்த தாவாவை செய்தார்களோ அந்த மக்களை ஒன்று சேர்த்து கேட்கிறார்கள், அலா பல்லகத், இறைவன் எனக்கு அமானிதமாக தந்த அந்த செய்தியை உங்கள் மத்தியிலே நான் ஒத்தி வைத்து விட்டேனா என்று கேட்டுவிட்டு அந்த மக்கள் ஆம் என்று சொன்ன பிறகு தன்னுடைய வலதுகையின் விரலை மேலே உயர்த்தி அல்லாஹும்ம ஷ்ஹத், அல்லாஹும்ம ஷ்ஹத், அல்லாஹும்ம ஷ்ஹத், ரப்பே அல்லாஹ்வே, நீ என் மீது அமானிதமாக இந்த பொறுப்பை இந்த மக்கள் மத்தியிலே எத்தி வைத்து விட்டேன் என்ற செய்திக்கு நீயே சாட்சியாளனாக இரு, நீயே சாட்சியாளன், நீயே சாட்சியாளன் என்று மூன்று முறை சொன்னதாக ஹதீஸிலே புகாரியிலே நாங்கள் பார்க்கிறோம். அமானிதம், நம்பிக்கை பொறுப்பு மிக கவனமாக நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்திருக்கிறார்கள்.
நிறைய பெண்களை மணந்து ஏழைகளுடன் வாழ்ந்து செல்வந்தர்களையும் கவனித்து அதிகாரிகளையும் கவனித்து அடக்குமுறைகளை ஒடுக்கி எறிந்து எட்டு வீத உரிமைகள் நாலு வீதமாக நறுக்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவைகளையெல்லாம் கிழித்தெறிந்து நியாயம் என்றால் இதுதான் என்று சொல்லி வாழுகின்ற பொழுது ஒவ்வொரு மனிதனுக்கும் நீதியாகவும் நேர்மையாகவும் நடக்கச் சொல்லி மரணித்த பிறகு ஒரு மரணித்தவருடைய சொத்து பங்கீடுகளையும் மிக தெளிவாக மக்களுக்கு சொல்லிவிட்டு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இந்த தாவாவின் பணியை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த நபியுடைய வாழ்க்கையில் குறை இருக்கிறது, குர்ஆன் போதாது, ஹதீஸ் போதாது, இன்னும் வேறு மக்களுடைய மனிதர்களுடைய இமாம்களுடைய தலையீடு கண்டிப்பாக வேண்டும் என்று யாராவது சொன்னால், இருபத்தி மூன்று வருட காலமாக வஹியின் நிழலிலே வாழ்ந்த, தன் மீது சுமத்தப்பட்ட, தன் மீது பொறுப்பு கொடுக்கப்பட்ட இந்த அமானிதத்தை மக்கள் மத்தியிலே வைத்த இந்த நபியின் மீது இந்த மக்கள் அநியாயம் சொல்கிறார்கள், பழி சுமத்துகிறார்கள். சாதாரண பழி அல்ல. இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேவையற்ற வார்த்தைகளை வமா யன்திகு அனில் ஹவா அல்லாஹ் சொல்லுகிறான், மன இச்சையை கொண்டு ஒரு பொழுதும் ஒரு வார்த்தையும் பேச மாட்டார் அந்த நபி. வ இன்னக லஅலா குலுகின் அலீம். சர்வதேச உலகம் இன்று வியந்து பார்க்கிறது, வியந்து பார்க்கிறது. என்ன பண்பு, என்ன நாகரிகம், என்ன விட்டுக் கொடுப்பு, என்ன பக்குவம், யாரால் முடியும் இது? அல்லாஹ்வுடைய அருள் கொண்ட, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் கீழ் இருக்கின்ற வ இன்னக லஅலா குலுகின் அலீம். அல்லாஹ் சொல்கிறான், நபியே நீங்கள் சிறந்த பண்பாட்டிலே இருக்கிறீர்கள். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குந்த ஃபல்லன் கலீலல் கல்பி லம் ஃபந்து மின் ஹவ்லி. ரசூலுல்லாஹ் மக்களுடன் நடந்து கொள்கின்ற அந்த நடைமுறை பண்பாடுகளை அல்லாஹ் சரி என்று சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு அருளை கொண்டு நீங்கள் மக்களுடன் மிக கண்ணியமாக மிக ஹதீபாக பக்குவமாக நடந்து கொள்கிறீர்கள். நீங்கள் அந்த இறுக்கமான குணமுடையவராக கடின சித்தமுடையவராக நீர் இருந்திருந்தால் லம் ஃபந்து மின் ஹவ்லிக், அவர்கள் உம்மை விட்டு மிரண்டோடி இருப்பார்கள். எவ்வளவு அழகாக சொல்கிறார். கொல்ல வந்தவர்களை கூட கவருகின்ற ஒரு நயம், ஒரு வார்த்தை பிரயோகம், சாந்தமான தன்மை, தெரிக்கின்ற தன்மை கிடையாது. எதிர்த்து நின்றவர்களை எல்லாம் தன்வசமாக்கிக் கொண்ட பண்பால், வார்த்தையால், நாகரிகத்தால், விட்டுக் கொடுப்பால் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவர்ந்திருக்கின்ற இந்த வரலாற்றை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவே இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த இந்த மார்க்கத்திலே குறை இருக்கிறது என்று யாராவது சொன்னால் அந்த நபியின் மீது பெரிய ஒரு அபாண்டத்தை, அநியாயத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள்.
அருமையான சகோதரர்களே, அதற்கு அடுத்ததாக இதை விவரிக்க மேலெழுந்த வாரியாக இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சொல்ல வேண்டும். குறுகிய நேரத்துக்குள் இந்த உரையை நிறைவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக அருமையான சகோதரர்களே, மனிதர்கள் பெற்றோருக்கு செய்கின்ற அநியாயம், சுபஹானல்லாஹ், பெரிய கொடுமை, அநியாயம். பிள்ளைகள் பெற்றோருக்கு செய்கின்ற அநியாயம், அந்த பெற்றோர்கள் இந்த பிள்ளைகளுக்கு செய்கின்ற அநியாயம், இரண்டும் இன்று இரண்டு துருவங்களாக போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கி சிரமப்பட்டு தாயும் தந்தையும் நிறைய ஆதங்கத்தோடு ஆசையோடு வளர்த்த இந்த பிள்ளைகள், இவர்களுடைய எலும்புகள் முத்த, தசைகள் பிண்டமாக, இவர்களுடைய உடல்கள் பெருக்க, உணர்வுகள் பெருக்க, கல்வி அறிவு கூட, இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெற்றோரை விட்டு ஒதுங்குகிறார்கள், தூரமாகிறார்கள். தாயின் மடியிலே, தாயினுடைய அரவணைப்பின் தொட்டிலிலே, அந்த கட்டிலிலே, காலிலே, தோளிலே இருந்து வளர்ந்த அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக உருப்படுத்து ஆரம்ப பாடசாலை, சிறிய பாடசாலை, கனிஷ்ட பாடசாலை, பிறகு உயர் பாடசாலை, உயர்கல்விகள் என்று நாம் கல்வி கற்று சில நேரங்களிலே பெரும்பான்மையாக அந்த பெற்றோரை விட அறிவும் ஆற்றலும் சிந்தனைகளும் கூடிய பிள்ளைகளாக வந்து, எங்களுடைய அம்மாவுக்கு ஒண்ணும் தெரியாது, பாப்பா அது ஒண்ணும் தெரியா, உம்மா விளப்பம் இல்லை, உம்மாக்கு உம்மாட்ட சொல்றாங்க, உம்மா கொஞ்சம் அடக்கி வாசிங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியா. சிரிக்கிறாங்க உம்மா, எனக்கு ஒண்ணும் தெரியாத. மகன் இப்படி ஒரு அம்மா நீங்க வாயை பொத்துங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியா. மிக துணிவாக ஒரு மகன் உங்களுக்கு ஒன்றும் தெரியான்னு சொல்றதா இருந்தா தாய்க்கு தான் சொல்லுவான். அதை கூட செல்லமாக ஏற்றுக்கொள்ள என் புள்ள சொல்றான், ஒரு சந்தோஷம், எனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லுகின்ற அளவுக்கு நாம் பெற்ற புள்ள வளர்ந்துட்டானே, சந்தோஷம். நீ மடச்சி உனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்றத கூட அடுத்த கட்டமாக பாசத்தோடு நினைக்கின்ற இந்த தங்க தாய்க்கு அநியாயம் செய்கிறார்கள். பாப்பா வருவார், பாப்பா இருங்க, நீங்க நாலாவது தான் படிச்சீங்க, நான் ஓ லெவல் முடிச்சிட்டேன், வாயை போட்டுங்க. பாப்பா நின்றுவார். ரைட், எனக்கு தெரியா மகன், எனக்கு ஒண்ணும் தெரியா, ஒன்றே ஒன்று மட்டும் தெரியும், நான் மௌத்தாகும் வரைக்கும் இயலாத காலத்திலே என்னை வைத்து நீ பராமரிப்பாய் என்று நான் நினைக்கிறேன். நான் மரணித்தால் எனக்காக இறைவனிடத்திலே கையேந்துவாய் என்று நினைக்கிறேன். ஆதங்கத்தை பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வடிவங்களை சொன்ன வார்த்தைகளை இந்த தகப்பன் சொல்கிறார். எனக்கு ஒண்ணும் தெரியா, நான் ஒண்ணும் தெரிந்து கொள்ள இல்லை, நான் படிக்க இல்லை, எழுத வாசிக்க தெரியாது.
அருமையான சகோதரர்கள், சின்ன செய்தி. சுமார் ஒரு பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்பதாக உம்ராவுக்கு போறதுக்காக வேண்டி நாங்கள் ஒரு குரூப்பை கூட்டிக் கொண்டு போனோம். போகின்ற போது விமான நிலையத்திலே ஒரு நான்கு ஐந்து பிள்ளைகள் தாயையும் தகப்பனையும் எங்களோடு உம்ராவுக்கு அனுப்புவதற்காக வந்தார்கள். அந்த நான்கு ஐந்து பேரும் மாஷா அல்லாஹ் பட்டதாரிகள், பட்டதாரிகள், நல்லா படித்தவர்கள், நிறைந்த செல்வம் உள்ளவர்கள். தாயும் தகப்பனையும் ஒரு இடத்துல நீங்க இதுல இருங்க, இதுல இருங்க, அங்கங்க போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னை கூட்டிக்கிட்டு போய் ஓரத்துல வச்சு சொல்றாங்க, ஹஸ்ரத் எங்க வாப்பா அம்மாவுக்கு ஒண்ணும் தெரியாது ஹஸ்ரத், எங்க வாப்பா.